பேரவைத் தலைவர் அவர்களே, எங்களின் எதிர்காலமே கழக பொதுச் செயலாளரை வணங்கி, வெண்ணைனா வெண்ணைங்க ஊத்துக்குளி வெண்ணைங்கய்யா, நெய் மணக்கும் ஊருங்கய்யா எங்க ஊரு ஊத்துக்குளி, உண்டவங்க கை மணக்கும் நெய் ஊத்துக்குளி நெய்யுங்கய்யா. ஊத்துக்குளி வெண்ணெய் என்பது தரத்திலும் சுவையிலும் உலக பிரசித்தி பெற்றதுங்க. இந்த ஊத்துக்குளியை சுற்றியுள்ள கிராமங்களில் அருகம்பாளையம், ரட்டை கிணறு, கொடியம்பாளையம், கவண்டம்பாளையம் போன்ற விவசாயிகள் நிறைந்த அதிகமாக எருமை மாடுகள் அதிக அளவில் வளர்ப்பதால் அதிலிருந்து கிடைக்கும் பால் மிகவும் புரதச்சத்து மிக்கதாகவும் கெட்டியாகவும் இருப்பதால் ஊத்துக்குளி வெண்ணெய் என்பது மிகவும் பெயர் பெற்றதுங்க. தமிழகத்திலேயே பல்வேறு பகுதிகளில் வெண்ணெய் உற்பத்தி இருந்து வந்தாலும் தரம் சுவை மாறாத மனம் காரணமாக ஊத்துக்குளி வெண்ணெய் என்ற பெயர் உருவாகியதுங்க. ஊரெல்லாம் வெண்ணெயை வைத்துக் கொண்டு நெய்க்கு அலைகின்றது போல இடம் இருந்தால் தேர்வு செய்து, அதாவது அங்க அரசு எங்கள் ஊத்துக்குளி பகுதியிலேயே அரசு புறம்போக்கு நிலம் அதிக அளவில் உள்ளது. அதை வகை மாற்றம் செய்து எங்களுக்கு கால்நடை மேலாண்மையின் நவீன முறைகளை பற்றி விவசாயிகள் அறிந்து கொள்ளவும், பால் அறிவியல், பால் தொழில்நுட்பம், உணவு மற்றும் ஊட்டச்சத்து மரபியல், கால்நடை அறிவியல் ஆகியவற்றை புரிந்து கொள்ளவும் எங்கள் வெண்ணெய் நெய் ஆராய்ச்சி மையத்துடன் கூடிய தொழில் பூங்கா ஊத்துக்குளியில் அமைத்து கொடுக்க வேண்டும் என மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அந்த வெண்ணெய் நெய்க்கான அந்த தொழிற்சாலைகள் எல்லாம் சிறு குறு தொழிற்சாலைகள் எல்லாம் அமையும். அதனால அது வந்து எம்எஸ்எம்இல வந்திருக்கணும். இந்த கேள்வியை மாற்றி கொடுத்திருக்கிறார் உறுப்பினர் அவர்கள். இருந்தாலும் மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்களின் இந்த அரசாங்கம் அதை மாண்புமிகு சிறு குறு தொழிற்சாலை தொழில்கள் அமைச்சரிடம் தெரிவித்து நிச்சயமாக அதற்கான சாத்தியக்கூறுகள் ஆரம்பிக்கும்.
மாண்புமிகு உறுப்பினர் ஜெயக்குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஆங்கிலேயர் காலத்திலேயே ஊத்துக்குளி வெண்ணெய்க்காக ஊத்துக்குளி வழியாக ரயில் ரோடு அமைத்ததாக வரலாறு. ஊத்துக்குளியிலிருந்து தமிழகம் மட்டுமல்லாமல் கேரளம், கர்நாடகம், ஆந்திரா, மகாராஷ்டிரா போன்ற அன்றைய மாநிலங்களுக்கு ரயில்கள் மூலமாகவும் தினமும் வெண்ணெய், நெய் போன்றவை அனுப்பி வைப்பதோடு ஆஸ்திரேலியா, இலங்கை உள்ளிட்ட நாடுகளுக்கும் கப்பல் மூலமாக ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகிறது. இதில் ஊத்துக்குளி பகுதியில் மட்டும் மாதந்தோறும் 45 டன் வெண்ணெய், 30 டன் நெய் உற்பத்தி செய்யப்படுகிறது. வறட்சி பகுதியாக உள்ளதால் ஊத்துக்குளி சுற்று வட்டார பகுதிகளில் கிடைக்கும் பாலில் இருந்து தயார் செய்யப்படும் பசு மற்றும் எருமை வெண்ணெயில் கொழுப்பு, புரோட்டீன் சதவீதம் அதிக அளவில் இருப்பதாலும் இப்பகுதியில் நிலவும் காலநிலை ஊத்துக்குளி வெண்ணெய் தரமானதாக கெடாமல் இருப்பதற்காக ஊத்துக்குளியில் தயாரிக்கப்படும் நெய்யானது கார்த்திகை தை மாதங்களில் சபரிமலைக்கு டன் கணக்கில் அனுப்பப்பட்டு வருகின்றது. ஊத்துக்குளி வெண்ணெய் நெய்க்கு ஊத்துக்குளி வெண்ணெய் நெய்க்கு புவிசார் குறியீடு வழங்கவும், மேலும் வெண்ணெய் நெய்க்கு ஒரு பதப்படுத்தப்பட்ட குளிரூட்டு நிலையம் அமைக்கவும் அரசு முன்வருமா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்களின் இந்த திராவிட மாடல் ஆட்சியில் தான் 64 பொருட்களுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டு மிகப்பெரிய ஒரு சாதனையை படைத்திருக்கிறோம். நிச்சயமாக ஊத்துக்குளி வெண்ணெய்க்கும் அதற்கு தேவையான அந்த சாத்தியக்கூறுகள் இருப்பின் நிச்சயமாக நமது MSME minister அவர்கள் அதை செய்து தருவார். அங்கே 30 டன் நெய் இருக்கிறது என்று கூறியிருக்கிறார். அதற்கான அந்த தொழிற்பேட்டை அமைப்பதற்கு ஃபீசிபிலிட்டி இருந்தால் நிச்சயமாக அமைப்பதற்கான வேலையை இந்த அரசாங்கம் செய்யும். அங்கே இடத்தையும் மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் தயார் செய்து தர வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து மாண்புமிகு உறுப்பினருக்கு தங்கள் வாயிலாக பதில் கொடுக்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் மனோ தங்கராஜ்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கன்னியாகுமரி மாவட்டம் கல்வியில் சிறந்த மாவட்டம். அங்கு நிறைய பொறியியல் கல்லூரிகள் இருக்கிறது, பட்டம் படித்த மாணவர்கள் நிறைய இருக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய மாவட்டத்தில் பெரிய தொழிற்சாலைகள் கொண்டு வருவதற்கான இடம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருப்பது எல்லோருக்கும் தெரியும். எனவே அதை கருத்தில் கொண்டு அங்கு ஒரு IT park, அதாவது நான் நீண்ட காலமாக அந்த கோரிக்கை நம்முடைய மக்கள் வைத்திருக்கின்றார்கள், நம்முடைய தேர்தல் வாக்குறுதியிலும் இருக்கிறது. ஒரு 2 லட்சம் கன அடிக்கு குறையாமல், சதுர அடிக்கு குறையாமல் ஒரு IT park வந்து கண்டிப்பாக தர வேண்டும் இந்த முறை என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதோடு இது அங்கு இருக்கக்கூடிய வாய்ப்பே வந்து ஐடி, இன்னொன்று வந்து நம்முடைய டூரிசம். அதே போல் டூரிசத்திற்கும் சில கட்டமைப்புகள் உருவாக்கினா இன்னும் அது ரொம்ப பெருசாக உருவாக்க முடியும். எனவே ஐடி பார்க்குக்கும் அந்த டூரிசம் கட்டமைப்பை ஏற்படுத்துவதற்கும் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் முன்வர வேண்டும் என்று கேட்டு நான் பேரவைத் தலைவர்.
மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு திராவிடன் அவர்களின் இந்த ஆட்சியில் தான் பரவலாக்கப்பட்ட வளர்ச்சியை உறுதி செய்யும் அளவிற்கு பல்வேறு பகுதிகளில் ஏறத்தாழ 10 இடங்களில் நியோ டைடல் பார்க்குகள் அமைக்கப்பட்டு 4 இடங்களில் அவை திறக்கப்பட்டு அனைத்தும் ஃபுல்லாக நிரம்பி வருகிறது. மீதமுள்ள 6ம் இப்பொழுது பணி நிறைவோடும் தருணத்தில் உள்ளன. மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் கேட்கும் இந்த கன்னியாகுமரி பகுதியில் நிச்சயமாக ஒரு தொழில் பூங்கா, ஒரு IT park, mini tidal park ஒன்று அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் மாண்புமிகு நமது நிதித்துறை அமைச்சர் அவர்களும் நிதியமைச்சரும் பல்வேறு உறுப்பினர்களும் கன்னியாகுமரி பகுதியை சார்ந்த பல்வேறு உறுப்பினர்களும் அதை கோரி வருகிறார்கள். நிச்சயமாக அங்கே அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. நல்ல ஒரு இடம் கிடைத்தவுடன் நிச்சயமாக அமைப்பதற்கான அந்த வேலையை நிச்சயமாக திராவிட நாயகன் அவர்களின் இந்த ஆட்சி செய்யும்.
வினாக்கள் விடைகள் நேரம் முடிவுற்றது.